தனுசு ராசிங்க, காலபுருஷனுடைய ராசியிலேருந்து பாக்யஸ்தானமாகிய ஒன்பதாவது பாவத்தில் இருக்கக்கூடிய ராசி தான் இந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லுவோம். தர்மத்தின் தவப்புதல்வனாம் சனீஸ்வர பகவான் தனுசு ராசிலாம் விட்டு விலகிட்டார். இப்போ குரு எங்கே இருந்து எங்கே பார்க்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். குரு பார்வை இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது? முதல்ல இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் தனுசு ராசிக்கு பத்தாவது வீடு ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஜீவன இடத்த பார்க்குறாரு, வருமானத்தை பற்றி பார்க்குறாரு. குரு பார்க்குறாரு அப்படின்னா வருமானத்துக்கு கண்டிப்பாக தனுசு ராசிக்கு பஞ்சம் இருக்காது. அடுத்தது உங்களுடைய வரையஸ்தானம். இவ்வளோ நாள் எவ்வளோ வந்தாலும் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஒரு கோடி வந்தாலும் ஒரு கோடியும் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அப்படின்னா அந்த விரயங்கள் வந்து குறையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக தனுசு ராசிக்காரர்களுடைய அடுத்த வீடு மகர ராசி. பணத்தை பற்றி பார்க்கக்கூடிய வீடு, நாணயத்தை பற்றி பார்க்கக்கூடிய வீடு அப்படின்னா அந்த வீட்டை குரு பார்க்கிறார். அப்படி பார்க்கறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு பண தட்டுப்பாடு குறைஞ்சிரும், வருமானம் சிறப்பாக இருக்கும், செலவுகள் குறையும், தொழில் உயர்வாக இருக்கும். எல்லாரும் நினைப்பாங்க குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறார், ருண ரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உடம்புல நோய் உண்டாகிறது, அந்த நோய்க்கு மருந்து தேடுறது, அதுலேயே வந்து காலம் போயிருன்னுவாங்க. இல்லைங்க, குரு தான் இருக்கும் இடத்த விட பார்க்குற இடத்துக்கு ரொம்ப பலம் அதிகம். மூன்று வீட்டை பார்க்குறாரு, கன்னியா ராசியை பார்க்குறார், விருச்சிகத்தை பார்க்குறார், மகரத்தை பார்க்குறாரு. அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு பத்தாவது வீடு, பன்னிரெண்டாவது வீடு, இந்த இரண்டாவது வீடு அப்படின்னா எல்லாமே அவர்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கிறது. அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு விட்டதையெல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு காலம். இந்த சனியினுடைய அமர்வு அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறேங்க. சனி பகவான் விருச்சிக ராசியை பார்க்குறார், விரயஸ்தானத்தை. அப்படின்னா இப்போ சனி பார்க்குற இடத்துல ரொம்ப கஷ்டம் வரும் அப்படின்வாங்க. குரு தானே பார்க்குறாரு சேர்ந்து சனியோட, அப்படின்னா குருவுக்கு பலம் அதிகம். அதனால் சனியினுடைய பார்வை அங்கே அப்படியே துவம்சம் செய்யப்படுகிறது. அடுத்தது பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறாரு, சிம்ம ராசியை பார்க்குறாருங்க. இந்த சொத்துக்களுடைய சேர்க்கையினால் வரக்கூடிய வில்லங்கமான விளைவுகளில் வந்து சமாளிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அப்புறம் இந்த தனுசு ராசிக்கு ஐந்தாவது வீடாகிய மேஷத்தை இந்த சனி பார்க்குறாரு. இது பார்க்கறதுனால எப்படி இருக்கும்? இந்த பஞ்சமஸ்தானம் சொத்துக்களுடைய விஷயங்களில் கொஞ்சம் குளறுபடிகள் வரக்கூடிய காலம், அதை சரி கட்டக்கூடிய காலமாக இருக்குது. அப்படின்னா சனியினுடைய பார்வை எந்த வகையிலையும் இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது, அது சிறப்பாக இருக்கும். அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நம்ம அடுத்தது வந்து தனுசு ராசிக்கு என்னதான் பரிகாரம் அப்படின்றத பார்க்குறோங்க.